வணக்கம், Wind Fisherman. சென்னையில் பழவேற்காடுல நம்மளுடைய பிரபல ஃபுட்பால் பிளேயர் Christino Ronaldo அவங்களுடைய வம்சாவளியை சேர்ந்த அரசர்கள் இங்கனக்குள்ளக்க இருக்காங்கன்னா நம்புவீங்களா? அவங்களுடைய கல்லறைகள் இங்கே இருக்குது. அந்த காலத்தில் வந்து இவங்க வந்து கட்டி ஆழ்ந்திருக்காங்க. அவங்களுடைய வந்து போர்ச்சுகீசியர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. போர்ச்சுகீசியர்கள் வம்சத்தை சேர்ந்தவங்க தான் நம்மளுடைய கிறிஸ்டினோ ரொனால்டோவும். அவங்களுடைய அரண்மனையும் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் தொலைவில் தான் இருக்குது. நம்ம இந்த அவங்களுடைய கல்லறையை காட்டுறோம். அதில் உள்ள வருஷம் இயர்ஸ் எல்லாம் பாருங்கள். வேற லெவலில் பிரிண்டிங் பண்ணியிருக்காங்க. அவங்க கையாலே செதுக்கியிருக்காங்க. அந்த கல்லறையெல்லாம் வந்து பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா செமையான ஒரு பொக்கிஷன் கூட சொல்லலாம். கண்ணுக்கு பார்க்க கிடைக்காத ஒரு பதிவை தான் நான் உங்களுக்கு போட்டு காட்ட போகிறேன். வீடியோ லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இப்போ நம்ம உள்ளே போய் உள்ளே ஒவ்வொன்றா காட்டுறேன் பாருங்கண்ணே. அதில் உள்ள இங்கிலீஷ்லாம் பார்த்தீங்கன்னா புரியவே மாட்டேங்கிங்க சுத்தமாக. நான் காட்டுறேன் பாருங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னு பாருங்க. இதெல்லாம் அவங்க செதுக்குனது தான், போர்ச்சுகீசியர்கள் செதுக்குன இதுதான். அந்த ஆர்ச்செலாம் அவங்களுடைய இதுதான். நல்லா இருக்கு. நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கீங்க இல்லை, இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா அந்த போர்ச்சுகீசியர்களுடைய ராஜா இங்கே தான் இருக்காப்புல ராஜா. ராஜாவுடைய நேம்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அதில் இருக்குது. நான் சூம் பண்ணி காட்டுறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. எனக்கு அதில் எது சரியான நேம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கிளியராக தெரியலை. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா அந்த சைடு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய மனைவி, அவங்களுடைய குழந்தை எல்லாத்தையுமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி பெருசு பெருசாக அடக்கம் பண்ணி வச்சுருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்களுடைய சோல்ஜர்ஸ், சிப்பாய்கள், அவங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்படி தான் அடக்கம் பண்ணி வச்சுருக்காங்க. 1658 பார்த்துக்கோங்க, இயர்லாம் பார்த்துக்கோங்க. அதோட அந்த இதை பாருங்களேன், அவங்களுடைய அச்சு பொறிகளெல்லாம் பாருங்களேன், கையால் செதுக்கின சிற்பத்தை பாருங்கள், எவ்வளோ அழகாக செதுக்கி வச்சுருக்காங்கன்னு அந்த காலத்துலேயே. ஃபாரின்லேருந்து யாராச்சும் பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா, கிறிஸ்டினோ ரொனால்டோக்கு சொந்தக்காரங்க யாராச்சும் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இதுதான் அவங்களுடைய வம்சாவளியை சேர்ந்தவங்க அப்படின்னு சொல்லி சொல்லுங்க. பாருங்க எப்படி இருக்குன்னு. 1662. இது பார்த்தீங்கன்னா 1662. அது 1600 என்னமோ இருந்துச்சு. 1662. இதில் உள்ள இங்கிலீஷ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா புரிய மாட்டேங்கி, நார்மல் இங்கிலீஷ் மாதிரி தெரில. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் உள்ள யூஸ் பண்ண அவங்களுடைய இங்கிலீஷு லாங்குவேஜ்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு, செம்மையாக இருக்குல்ல. அதே மாதிரி இங்கனக்குள்ள ஒரு 60க்கும் மேற்பட்ட சமாதிகள் இங்கே இருக்குது. இது 1656. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய தளபதி, வேற வேற நிறைய பேர் இருப்பாங்களே, ராஜாக்கு கீழக்க தளபதி இவங்கெல்லாம் இருப்பாங்க. சிப்பாய்கள், போர் மந்திரி இவங்கெல்லாம் இருப்பாங்க, மந்திரி இவங்கெல்லாம் இருப்பாங்க. அவங்கள தான் இந்த மாதிரிலாம் அடக்கம் பண்ணி வச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேங்க.
இது பார்த்தீங்க அப்படின்னா நடுவில் இருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து அவங்களுடைய பையனோட சமாதி அந்த நடுவில் இருக்கிறது. கடைசியில் இருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா ராணியோட சமாதி. இந்த கட்டிடக்கலை எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா 1656 பார்த்துருப்பீங்க, அந்த இயர்லாம் பார்த்துருப்பீங்க. அப்போ உள்ள இது தாங்க இதெல்லாம். இப்போ பாருங்க, செருப்பை கழட்டி போட்டு போவோம். இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய பையனோட கல்றங்க. அதோட இங்கிலீஷ்லாம் நமக்கு கிளியராக எனக்கு புரிய மாட்டேங்கி, நீங்களே பார்த்துக்கோங்க கிளியராக. இந்த இங்கிலீஷ் நமக்கு சரியாக புரிய மாட்டேங்கிங்க, ஏன்னா போர்ச்சுகீசியர்களுடைய இங்கிலீஷ் லாங்குவேஜ் இது வந்து. காலத்து கட்டிடக்கலை கிணற பாருங்க எப்படி இருக்குன்னு. வெல்லுன்னு சொல்லுவோம் கிணற வந்து. அந்த வெல் தான் கட்டி வச்சிருக்காங்க. தண்ணியெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் அழுக்கு தண்ணியாகவே இருந்த மாதிரி இருக்கு. இந்த கிணறுலாம் எப்போ கட்டினதுன்னு தெரிலங்க, ஆனால் அந்த காலத்து கட்டிடக்கலை மாதிரி தான் இருக்குது. இது ஒரு சின்ன கல்லறை ஒன்று இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 1067 1067 தாங்க போட்டிருக்கு. 1067 ஹைரல்லி என்னமோ போட்டிருக்கு. அது இங்கிலீஷ் எனக்கு புரிய மாட்டேங்கி, சரியாக புரிய மாட்டேங்கி. கடைசியில் நான் இந்த இடத்தோட லொக்கேஷன் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். 1670. ஒவ்வொரு இதில் வருஷத்தை போட்டிருக்காங்க, ஒவ்வொரு இதில் வருஷம் இல்லாமல் இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் உள்ள பிரிண்ட் தான். எவ்வளோ அழகாக இருக்குன்னு பார்த்துக்கோங்க, சூப்பராக இருக்குது. அதுக்கப்புறம் டேரெக்டாக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ராணிக்கிட்டே போயிடலாம். இது என்னமோ இருக்குது, இதனால் பெருசாக கட்டியிருக்காங்கங்க இந்த சமாதியை வந்து. டி ஹெட்டர் வில்லியம் வேன் டிலின் ரோபர் கோம்சி கான் ஓவர் கோர்மாண்டல் என்னோப்பர்ஹாஃப்டுமேன். இங்கிலீஷ் புரிய மாட்டேங்குங்க. இந்த இங்கிலீஷ் வாயிலே நுழைய மாட்டேங்குன்னா பார்த்துக்கோங்க. இந்த இங்கிலீஷ் வந்து வாயிலே வர மாட்டேங்குது, நுழையவே மாட்டேங்குது, என்னன்னு தெரியல. அவ்வளோத்துக்குள்ளே போர்ச்சுகீசியர்களோட இங்கிலீஷ் இப்படி இருந்திருக்கும்னு நினைக்கிறேன் அந்த காலத்தில் வந்து. இப்போ இங்கிலீஷ் வந்து நார்மல் இங்கிலீஷாக மாறிடுச்சு. எல்லாருமே உலகத்தில் உள்ள மக்கள் எல்லாமே வாசிக்கிற மாதிரி இருக்குது.
இதில் என்னமோ ஒரு சமாதி இருக்குது. கிராஃப்ட் சைடு என்னமோ இருக்குது. இது யாரோட இதுன்னு தெரில. இதுக்குள்ளே போய் பார்த்தா தெரியும். இது ஒரு சின்னதாக கட்டி வச்சுருக்காங்க பாருங்கள். இதுவும் ஒரு குழந்தையா இருக்கலாம், சொல்ல முடியாது. உள்ளே போய் பார்த்தா தெரியும். என்ன போட்டிருக்கு? ஹையர் ஒன் லிஜெண்ட் பெகவேன் என்னென்னமோ போட்டிருக்குங்க. நல்லா பாருங்கள், பார்த்து என்ன இருக்குன்னு படித்து பாருங்கள். எனக்கு கொஞ்சம் அந்த இங்கிலீஷ் எனக்கு வாசிக்க தெரிய மாட்டேங்கி. மிச்சம் எல்லா இங்கிலீஷும் வாசிப்பேன், இந்த இங்கிலீஷ் மட்டும் எனக்கு வாயில் வரவே மாட்டேங்கிங்க. போர்ச்சுகீசியர்களோட இங்கிலீஷ் வந்து வாயில் வரவே மாட்டேங்கி. நல்லா இருக்கு இந்த கல்லறையே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேற லெவலில் ஒரு கிங்டம் கணக்காக கட்டியிருக்காங்க, ஒரு அரண்மனை கணக்காக கட்டியிருக்காங்க. இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா அந்த போர்ச்சுகீசியர்களுடைய ராணி. ராஜாவை பார்த்துருப்பீங்க, இப்போ பார்க்குறது வந்து ராணியை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இதுதான் ராணி. ராஜா வந்து அந்த இருக்காரு பாருங்க. மொதல் இதாக பார்த்துட்டு வந்தோமா, அதுதான் ராஜா. இப்போ பார்க்குறது பார்த்தீங்க அப்படின்னா ராணியை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. உள்ளக்க தான் ராணியோட கல்லறை இருக்குது, பார்க்கலாம். படிக்கட்டுலாம் போட்டு வச்சுருக்காங்க. Why William F else Jean played CL 64 vs 4ன்னு போட்டிருக்காங்க. அவங்களுடைய நேம் கூட வாயில் வர மாட்டேங்குது போலங்க எனக்கு. 1687ன்னு போட்டிருக்கு இதில் உள்ள இயர் பார்த்தீங்கன்னா. அது மட்டும் தான் எனக்கு புரியுது. இது வந்து ராணியோட இது போட்டிருக்காங்க. நீங்கள் வந்து இதை கண்டிப்பாக வாசித்து பாருங்கள், இதில் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு கொஞ்சம் கிளியராக சர்டிஃபிகேஷன் உங்களுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா எனக்கு வந்து இதை கமெண்டில் சொல்லுங்கள், சரியா? எனக்கு வந்து இது கிளியராக வர மாட்டேங்கிங்க. இங்கிலீஷ் வந்து எனக்கு கிளியராக தெரிய மாட்டேங்கி. இவ்வளோ நேரம் சிப்பாய்கள் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. இவங்க தான் ராணி, போர்ச்சுகீசியர்களுடைய ராணி. அதனால இது வந்து நல்லா என்ன இருக்குது இந்த இங்கிலீஷில் அப்படிங்கிறது எனக்கு தெரியலை. நம்ம கடலுக்குள்ளே என்ன இருக்குது அப்படின்னு கேட்டால் நம்ம கரெக்டாக சொல்லிடுவோம். இந்த இங்கிலீஷில் என்ன இருக்குன்னு தெரியல. அதே மாதிரி இந்த பில்டிங்கை பாருங்கள், அவங்களுடைய நினைவிடம் கணக்காக கட்டி வச்சுருக்காங்க. எப்படி இருக்குது? இதெல்லாம் அந்த காலத்தில் கட்டினதுங்க, இப்போ உள்ள கட்டிடம் கிடையாது. இதெல்லாம் 1600 சில்லறையில் கட்டினது தான் இது பூராமே.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பிரதர் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னார், இங்கே நிழல் கடிகாரம்லாம் இருக்குது அப்படின்னாப்புல. நிழல் கடிகாரம் எங்கே ப்ரோ இருக்குது?
இங்கே தான் இருக்குன்னாங்க.
இங்கே தான் இருக்குன்னாங்க. நாங்கள் அதை நிழல் கடிகாரத்தை தேடிக்கிட்டு இருக்கோம். நிழல் கடிகாரம் இங்கே இல்லைன்னா அந்த அரண்மனையில் தான் இருக்கும். நேராக டேரெக்டாக இப்போ அந்த அரண்மனைக்கு தான் போக போகிறோம். அந்த அரண்மனையில் போயுமே அந்த அரண்மனையில் எப்படி இருக்குது இப்போதைக்கு அப்படிங்கிறதையும் நான் காட்டிடுறேன். இந்த இடத்தெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப மெயின்டெனன்ஸ் பண்ணணுங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ராணி, அந்த காலத்தில் உள்ளவங்க ராணி, நம்மளுடைய சோழர்கள் அவங்களுடைய இதை தான் பார்க்க முடியல. அப்போவுமே வந்து போர்ச்சுகீசியர்கள் இங்கே வந்து சென்னையில் பல்லாவரங்கிற பகுதியை வந்து அவங்களுடைய கிங்டமாக உருவாக்கி, பழவேற்காடு, பல்லாவரம் பல்லாவரம்னு வருதுங்க எனக்கு.
பழவேற்காடு தான். பழவேற்காடு.
பழவேற்காடுங்கிற ஒரு பகுதியை வந்து இவங்க ஆட்சி செஞ்சுருக்காங்க. அப்படிங்கும்போது வந்து இவங்களோட பெருமையாவது கொஞ்சம் நம்ம கொஞ்சம் அந்த நினைவிடத்தெல்லாம் கொஞ்சம் பிரமாண்டமாக வச்சுருக்கணுங்க. அந்த இடத்துக்குள்ள கவனித்து வச்சுருக்கணும். இந்த இடத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் கொஞ்சம் மெயின்டெனன்ஸ் பண்ணோம் அப்படின்னா இந்த இடம் செமையாக இருக்கும். அதே மாதிரி சுற்றுலா பயணிகள்லாம் இங்கே வந்து பார்க்குறதுக்கு செமையான ஒரு பிளேஸுங்க, நல்லா இருக்குது. ஆனால் அந்த இங்கிலீஷ் தான் கொஞ்சம் புரிய மாட்டேங்கி. அதை வந்து டீகோட் பண்ண தெரிஞ்சவங்களுக்கு அது நல்லா ஈஸியாக உங்களுக்கு புரியுங்க, போர்ச்சுகீசியர்களுடைய இங்கிலீஷ். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஹென்ரி ஃபோர்டன் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. அந்த பேர் மட்டும் எனக்கு கொஞ்சம் கிளியராக தெரியுது. ஏஜ் 52 இயர்ஸு, 1864 இவர் மரணிச்சிருக்காரு. ஹென்ரி ஃபோர்டன் கேள்விப்பட்ட பேர் மாதிரியே இருக்குங்க. பாருங்க, ஹென்ரி ஃபோர்டன் அவளுடைய டீட்டெயில்ஸ்லாம் இதில் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் ஒரு சின்னதாக ஒன்று கட்டி வச்சுருக்காங்க. இப்போ மிச்சம்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி பிரம்மாண்டமாக பெருசு பெருசாக தான் கட்டி வச்சுருக்காங்க. எல்லாம் ராஜாவுக்கு வேண்டியவங்களா இருப்பாங்க போல். அந்த சிற்பத்தை பாருங்கள் எவ்வளோ அழகாக செதுக்கியிருக்காங்க அப்படின்னு. இந்த லெட்டர்ஸுமே அந்தளவுக்கு சூப்பராக செதுக்கியிருக்காங்க. இந்த இடத்த சுற்றி பார்த்தீங்க அப்படின்னா பச்சை பசேன்னு செடியாக தான் இருக்குது. அதே மாதிரி இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா என்ன ஆயிருக்குன்னு பாருங்கள், கிராக்கெலாம் விழுந்து போயிருக்குங்க. இதெல்லாம் எப்படி பார்க்கணுன்னா ரொம்ப பொக்கிஷம் கணக்காக பார்க்கணும். இந்த இடத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த இடம்லாம் இப்படி இருக்குது, பார்த்துக்கோங்க எப்படி இருக்குன்னு. இந்த கல்வெட்டுலாம் போக போக பார்த்தீங்கன்னா இதெல்லாம் இல்லாமே போயிடும். அந்த செதுக்குன சிற்பம், அந்த லெட்டர்ஸு, அவங்க செதுக்குன லெட்டர்ஸு, அட்லீஸ்ட் நம்ம இதையாவது நம்ம பாதுகாத்துக்கிறணுங்க. எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க. இந்த மாதிரி இங்கெல்லாம் செடி எப்படி வச்சு இது பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள். செடி உள்ளக்கெல்லாம் போய் பக்கத்துலலாம் போய் பார்க்க முடியாது. உள்ளக்க நிறைய இதெல்லாம் ஓடுது, ஓந்தாலாம் ஓடுது, வேறு என்னென்னலாம் ஓட போகுதுன்னு தெரியல. இங்கே பாருங்கள், எல்லாம் கிராக் விட்டு போய் கிடக்கு, கிராக் விட்டு போய் கிடக்கு. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சோழர்கள் வந்து கல்லில் செதுக்குவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு கல் இது வந்து பாறை கல். அதை வந்து நல்லா நீட்டாக எடுத்து அவங்க செதுக்கியிருக்காங்க. இதெல்லாம் செதுக்கி செமையாக ஒர்க் பண்ணியிருக்காங்க.
இது என்ன கலருன்னு தெரியல, யாருடைய கலர் அப்படிங்கிற மாதிரி தெரியல. இது நல்லா இருக்குங்க பார்க்குறதுக்கு. இது யாருன்னு தெரில, இதுவும் ஒரு உச்சமாக கட்டி வச்சுருக்காங்க. ராஜா வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்படி இருக்காரா, அதே மாதிரி இது யாராக இருப்பாங்கன்னா மந்திரியாக இருக்கலாம். மந்திரிக்கு வந்து இப்படி தான் கட்டுவாங்கன்னு நினைக்கிறேன். மந்திரியாக கூட இருக்கலாம், சொல்ல முடியாது. ராஜாவோட பிரதராக கூட இருக்கலாம். இது சும்மா நேம் மட்டும் போட்டு வச்சுருக்காங்க, அந்த அளவுக்குலாம் பெருசாலாம் செதுக்கி வைக்கல. அங்கே பாருங்களேன், அந்த கல்லுலாம் நொறுங்கி போயிருக்குங்க. இப்ப பாருங்க, கீரில் விழுந்து போயிருக்கு. அந்த காலத்தில் கட்டின இது. 1677. இதில் ஒரு கல்லறை இருக்குது. அது பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே பெதஞ்சே போயிருச்சுங்க. இங்கே பாருங்க, செடியில் அப்படியே பெதஞ்சு. இங்கெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவில் ஒரு பொக்கிஷம் அப்படி இருந்துச்சு அப்படின்னா அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் பெதஞ்சே போயிருங்க. அதெல்லாம் வந்து கவர்மெண்ட் பார்க்கவே கண்டுக்கிட்டே கண்டுக்க மாட்டாங்க. அழிஞ்சு போனதுக்கப்புறம் தான் இப்படி ஒன்று இருந்துச்சா அப்படிங்கிற மாதிரிக்கே யோசிப்பாங்கங்கிற மாதிரி தான் இருக்குது. இதெல்லாம் வந்து இப்போ இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இந்த இடத்த கொஞ்சம் பாதுகாக்கணும். நிறைய டூரிஸ்ட்லாம் இந்த இடத்த சுற்றி பார்க்குற மாதிரி வந்துச்சு அப்படின்னா நல்லாயிருக்கும். அவ்வளோதான். எவ்வளோ கல்லறைகள் இருக்குன்னு நீங்களே பார்த்துருப்பீங்க.
நம்ம வந்து போர்ச்சுகீசியர்களுடைய அரண்மனையை தேடி அப்படியே கொஞ்சம் தூரம் வந்தோம். இங்கனக்குள்ளே இருக்குன்னாங்க. பார்த்தீங்கன்னா இங்கிட்டு கிடையாது. அதுக்கு பக்கம் ஒரு லேக் இருக்குது. அந்த லேக்கை தாண்டி ஒரு தீவு கணக்கா, அந்த தீவுக்குள்ளே தான் அந்த அரண்மனை இருக்காம். அதுவுமே பார்த்தீங்க அப்படின்னா அந்த அரண்மனை ஃபுல்லாமே இடிஞ்சு கீழே சரிஞ்சு விழுந்து இப்போ கல் மட்டும் தான் இருக்கும்பா, அரண்மனையெல்லாம் இருக்காது அப்படிங்கிறாங்க. அதுக்கு போகணுன்னா போட் எடுத்துகிட்டு தான் போகணும். நம்ம வந்து இங்கே கடலுக்கு தான் வந்திருக்கோம். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம போட்டில் போகிற மாதிரி இருந்துச்சுன்னா அந்த அவங்களுடைய அரண்மனைக்கு போய் அந்த அரண்மனையுமே நான் ஒரு லாக் கணக்காக போடுறேன். நம்ம சேனல் விண்டு ஃபிஷர்மேனை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் தட்டி விட்டுக்கோங்க. சென்னையில் வந்து நம்ம வஞ்சிர மீன் வேட்டைக்காண்டி தான் வந்திருக்கோம் இங்கே. அப்படிங்கும்போது இங்கனக்குள்ள நிறையா விஷயங்கள் இருக்குது. அதையுமே நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். உங்களுடைய லவ் அண்ட் சப்போர்ட்டை இந்த விண்டு ஃபிஷர்மேனுக்கு கொடுங்க. இன்ஸ்டாவில் கான்டாக்ட் பண்ணுறேன், நம்மளை கான்டாக்ட் பண்ணுறதா இருந்தீங்க அப்படின்னா இன்ஸ்டாகிராம் பேஜ் பேருமே பார்த்தீங்க அப்படின்னா விண்டு ஃபிஷர்மேன் தான். நம்மளை அது மூலியமாக கான்டாக்ட் பண்ணுங்கள்.